அனைவருக்கும் வணக்கம். பசுமைத்தமிழியம் பார்வையாளர்கள் மற்றும் பசுமை விரும்பிகள், இயற்கை விரும்பிகள், இயற்கை பாதுகாப்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்ற ஆண்டுகளில் பனை விதைகள் போட்டப்பட்டது எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுல நம்ம இப்போங்க படைக்கு வீங்கி குளத்தில் அது வளர்ந்துருக்கிற விதத்தை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், முன்னாடி நம்ம அந்த பனங்கொட்டைகள் போட்டிருந்தோம், அப்படியே முளைச்சிருந்துச்சி பீலி பீலியாக. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்னா அந்த பனங்கொட்டைகளை வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா வளரணுங்கிறதுக்காக என்ன செஞ்சோம், அதை அடையாளப்படுத்தணும். இந்த பாருங்கள், முன்னாடி அதை சுற்றி அடையாளப்படுத்துறேன்னா சுற்றி நம்ம நல்லா எடுத்து விட்டுருந்தோம். இப்போ ஒரு பீலி ரெண்டு பீலியாக இருந்து இன்றைக்கி வந்து பாருங்கள், நல்லா பெரிய அந்த பீலி வந்து வர தொடங்கிருச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. அதுக்கடுத்து இருந்தால் இனிமேலும் இதோட வளர்ச்சி பாருங்க. இப்போ 2 ஆண்டுகள் வந்து ரொம்ப மெதுவாக இருக்குங்க. பனை மரத்தோட வளர்ச்சி எப்பயுமே ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டு ரொம்ப மெதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, இப்போ அப்படியே நிறைய வர தொடங்கிருச்சா. இனிமேல் பாருங்க இதோடைய வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக இருக்கும். பாருங்க, நான் வரிசையாக அந்த இதில் இந்த கரைகளில் நாங்கள் நிறையா போட்டிருக்கேன். இந்த மாதிரி பனை மர வந்து பனைகளை வந்து இந்த கரைகளில் போடும்போது அதோடைய பாதுகாப்பு உறுதிப்படும். பாருங்க, இப்போ இது நல்லா வளர தொடங்கிருச்சா. இனிமேல் பாருங்க இதோடைய வளர்ச்சியை. இந்தா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இனிமேல் நல்லா அதோடைய வளர்ச்சி வந்து இந்த ஓரத்தில் இருக்கா. நம்ம அதான் பனை கொட்டைகள் போட்ட பிறகு அதை அடையாளப்படுத்தி அதை சுற்றி தண்ணி நிற்கிற மாதிரி இருந்தா நம்ம வந்து இப்போ தண்ணி நிற்கிற மாதிரி எடுத்து விட்டுருந்தோம் போன இதில். எடுத்து விட்ட பிறகு பாருங்க, இந்தா முன்னாடி எடுத்து விட்ட பிறகு இந்த 1 1 2 2 இது வந்துருச்சு. வேகமாக வளருது பாருங்க. இனிமேல் வேக வேகமாக வளரும். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதோடைய வேகம் வளர்ச்சி மரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரிய தொடங்கிரும். இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அன்றைக்கி பீலி மாதிரி தான் இருந்துச்சு, இந்த இதை விட பெருசாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாமே பீலி எல்லாம் பெரிய பெரிய ஓலையாக வர தொடங்கிருச்சு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே பெரியதாக வர தொடங்கிருச்சு. ஒரு பீலியாக இருந்தது இன்றைக்கி அடையாளப்படுத்தின பிறகு வந்தால் 4 பக்கம் எடுத்து விட்டுருந்தோம். தண்ணி மழை பெஞ்சுன்னா இது பண்ணுறதுக்காக. அதுக்கடுத்து மழையும் இல்லை, ஒரு லேசாக ஒரு மழை பெஞ்சிச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ வேலி முள்ளுக்குள்ளெல்லாம் போட்டு எல்லாத்தையும் அடையாளப்படுத்திட்டோம். அடையாளப்படுத்தினதுனால இப்போ பாருங்கள் வேகமாக வளர தொடங்கிருச்சு பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த 2 3 பீலி எவ்வளோ வேகமாக வந்திருக்கு பாருங்க. அன்றைக்கி ஒரு பீலியாக தாங்க இருந்துச்சு, இன்றைக்கி எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு பாருங்க.
சாதாரணமாக இருந்தால் இதுவே இது பாருங்க, இது திணறிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் திணறிக்கிட்டு இருந்தாலும் இது வந்து இன்றைக்கி இந்த ஒரு இது நல்லா வந்துருச்சா. இனிமேல் பாருங்கள், அது ரொம்ப வேகமாக நல்லா வந்துடும். அதே போல் இங்கே பாருங்கள், இந்தா ஒரு பீலி இது திணறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா அடையாளப்படுத்துகிற உடனே அவ்வளோ வேகமாக வீரியமாக வளர தொடங்கிருச்சு. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு இந்தா இங்கே பாருங்கள், வரிசையாக நம்ம எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. எங்க இதெல்லாம் நம்ம கரைகளில் இப்போ குறைஞ்சது ஒரு இந்த பக்கத்தில் மட்டும் ஒரு 200 பனங்கொட்டைகள் போட்டிருந்தேன். 200 பனங்கொட்டைகள் வந்து இன்றைக்கி பாருங்க, ஒரு வருஷத்தில் தான் அதெல்லாம் பாருங்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காருங்க. அது உள்ளே இருக்குது, ஆனால் அது பெருசாக ஆயிடுச்சு தொடங்கிடுவாங்க. ஒரு வருஷத்தில் பாருங்க, நமக்கு இது பனம் காடு. என்றைக்குமே பனையை வந்து தோப்புன்னு சொல்ல மாட்டாங்க, பனம் காடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா பனை வந்து நிறைய உயிரிகளுடைய அடைக்கலமாக இருக்குது. பறவைகள், குருவிகள், சின்ன சின்ன ஊர்வனைகள், வண்டுகள், நண்டுகள், அதே மாதிரி எல்லாமே அது பாதுகாப்பு, அதோட இனப்பெருக்கம் அவ்வளவு இதாக இருக்குது. அதனால தான் பனம் காடுன்னு சொல்கிறோம். பாருங்களேன், இந்த மாதிரி வரிசையாக மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல வந்த கருத்து என்னென்னா, பனைகளாக தொடக்கத்தில் கொஞ்சம் மட்டும் பராமரிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது வாட்டில் வளர்ந்துடும். நம் பனையும் மனிதர்களும் ஒன்று தாங்க. பனையில் வந்து 2 பிரிவு இருக்குது, ஆண் பெண் இருக்குது. அதே போல் மனிதர்களும் 2 பிரிவு இருக்குது, ஆண் பெண். பனையும் 15 வயசுக்கு மேலே, 12 வயசுக்கு மேலே, 15 வயசுக்கு மேலே நல்ல வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பனை வந்து ஆணாகும் பெண்ணாகும், அது பருவமடைஞ்சிரும். அப்படி இருக்குது. ஆண்கள் நம்ம மனிதர்களுக்கும் அப்படித்தானே, நம்ம நல்லா வளர்ச்சி இருந்துச்சுன்னா அது வயசுக்கு வந்துடுது, ஆண் பெண் வந்து உருவாகிறது தெரியும். அது வந்து பனையில் அடையாளப்படுத்தப்படுறது தான், 12, 13, 15 வருஷத்தில். ஆனால் அதுக்கப்புறம் அது பலன் கொடுக்க தொடங்குது. அதே போல் தான் மனிதர்களுக்கும் அதே தான். இதுக்கப்புறம் என்ன, மனிதர்கள் மாதிரி 60 ஆண்டு, 70 ஆண்டு, 100 ஆண்டு, 120 ஆண்டுகள் வரைக்கும் நல்லா இது பலன் கொடுக்குங்க. அதுக்கடுத்து பலன் கொடுக்கும், ஆனால் அது வந்து பராமரிக்கப்பட முடியாது. உயரமாக வளர்ந்துரும், அதில் ஏற மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். மேலேருந்து பராமரிக்காமல் அது பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், நாம் பனைகள் வளர்ப்பதை, பனை பராமரிப்பதை வந்து தொடர்ந்து செய்வோம். அதே போல் இந்த ஆண்டு பனை கன்றுகள் போடுறதுக்குள்ள காலம் பருவகாலம் பனங்கொட்டைகள் வந்து சேகரிக்க தொடங்கிட்டோம். இனிமேல் உங்களுக்கு யாருக்காவது பனை கொட்டைகள், பனங்கொட்டைகள், பனம்பழம் வந்து கிடைக்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதில் எண்களை பதிவிடுங்க, நான் தொடர்பு கொள்கிறேன். பக்கத்தில் இருந்தீங்கன்னா, இங்கே திருவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பனங்கொட்டைகள் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறேன். மிக்க நன்றி. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சொல்லவும். நன்றி, வணக்கம்.